அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் ஜூன் மாதம் புதன்கிழமை 26ஆம் தேதி. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 1. பணப்பெட்டி. பணப்பெட்டி. கல்லாப்பெட்டி. கல்லாப்பெட்டி. 4. கீழிருந்து மேல். முக்கணிகளுள் ஒன்று. முக்கணிகளுள் ஒன்று லால முடியுது, பலா. பா மட்டும்தான் போடணும். 1. மேலிருந்து கீழ். குறைவு. குறைவுனா கால் ஆரம்பிக்குது, கம்மி. கம்மி. அப்புறம் 6. வலமிருந்து இடம். தங்கை கிராமத்து பேச்சு வழக்கு. தங்கச்சி. தங்கச்சி. 10. கீழிருந்து மேல். இறுதி. இறுதி அப்படின்னா சீல முடியுது, கடைசி. கடைசி கடைசி. 7. இடமிருந்து வலம். கோழி போடும் சத்துணவு. கோழி போடும் சத்துணவு முட்டை. டைல முடியுது, மூ போடணும். மூ இட் முட்டை. அப்புறம் 10. இடமிருந்து வலம். சாட்டை. சாட்டையில் கா ஆரம்பிக்குது, ரெண்டே எழுத்து, சை மட்டும்தான் போடணும். கசை. கசை. 9. வலமிருந்து இடம். நேரம் ஆங்கிலத்தில். சிலர் டேஷ் பாஸுக்காக ஏதாவது உண்பர். டைம் பாஸுக்காக ஏதாவது உண்பர். டைம். டைம். இது ஆன்சர் வந்திருக்கு, என்னதுன்னு பார்த்துருவோம். 7. மேலிருந்து கீழ். தட்டுப்பாடு. பின்னுதல். முடை. முடைன்னு வந்துடுச்சு. இடமிருந்து வலம். 2. புத்தர் ஞானம் பெற்ற இடம். ரெண்டே எழுத்து தான், கயா. 3. மேலிருந்து கீழ். டேஷ் மாப்பிள்ளை யாரோ. யாருக்கு மாப்பிள்ளை யாரோ. யாருக்கு, யா இருக்கு, இக்கு யாருக்கு. அப்புறம் 5 மேலிருந்து கீழ். உதடு தமிழ் சொல். ரெண்டாவது எழுத்து த. அதரம். அத ர இம் அதரம். 8 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 8. தயிரை ஆங்கிலத்தில் இப்படியும் சொல்லலாம். தயிரை ஆங்கிலத்தில் இப்படி சொல்லலாம். காய் இருக்கு, இட்டு இருக்கு. யோகர்ட். யோ போடணும் இங்கே. யோகா இரு யோகர்ட். அப்புறம் 11 மேலிருந்து கீழ். போதனை. போதனைனா அறிவுரை. அறிவுரை. 11 இடமிருந்து வலம். எய்தவன் இருக்க இதை நோவதேன். எய்தவன் இருக்க அம்பு. ஆ இம்பு இருக்கு, பூ தான் போடணும், அம்பு. 12 இடமிருந்து வலம். அவன் டேஷ் பாதையில் போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. அவன் அழிவு பாதையில். அழிவு பாதை. 12 மேலிருந்து கீழ். தரமான பொருட்களுக்கு டேஷ் மார்க் குறியீடு பெறுவர். அக்மார்க். ஆயிருக்கு இக்கு தான் போடணும். அக்மார்க். 13 இடமிருந்து வலம். கரும்பிலிருந்து தயாரிக்கப்படுவது வெல்லம் மட்டுமல்ல, இதுவும். வெல்லம் மட்டுமல்ல, சர்க்கரை. ச இர் இக் க ரை சர்க்கரை. ரா இந்த ரை. 17 கீழிருந்து மேல். ராட்சசி ஆண்பால். ராட்சசிக்கு ஆண்பால் ராட்சசன். ராட்சசன். 18 வலமிருந்து இடம். நகராட்சியை விட பெரியது மாநகராட்சி. 16 கீழிருந்து மேல். அரசனின் இருக்கை சிம்மாசனம். சி இருக்கு இம்.
சிம்மாசனம். 18. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல். பனி பொழியும் மாதம். பனி பொழியும் மாதம் மார்கழி. மா இருக்கு, களி இருக்கு, மா இரு தான் போடணும் நம்ம. மார்கழி. 15. மேலிருந்து கீழ். கேசம் முடி. 19. வலம் இருந்து இடம். முடியா? கேசம் முடின்னு எழுதிட்டோம். 19 யுவதிக்கு யுவன் தானே வரும். சரி. 14. வலம் இருந்து இடம். மாரி. மாறினா மழை. மழை மழை. 19. கீழிருந்து மேல். ரதியின் ஜோடி. ரதியின் ஜோடி மன்மதன். மன்மதன். 19. வலமிருந்து இடம். யுவதி. யுவதினா மங்கை. மா இருக்கு, இங் கை, மங்கை. அதுக்கு நம்ம தப்பாக எழுதிட்டோம். மங்கை மங்கை. இப்போ வந்து மங்கை கை தான் போடணும். என்னடா அது மங்கை. இப்போ 15. மேலிருந்து கீழ். கேசம்னா சிகை. முடின்னு எழுதிட்டேன். சிகை. சாரி, இது தப்பாக நம்ம எழுதிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தையும் எழுதி முடிச்சிட்டோம். இது எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.